வணக்கம். தலைவலி என்பது பலருக்கும் ஏற்படும் பொதுவான உடல் அசௌகரியம்தான். ஆனால் சிலருக்கு அடிக்கடி தலைவலி வந்து அவர்களது உடல் நிலையை பாதித்து இயல்பு வாழ்க்கையையும் பாதிக்கும். அடிக்கடி உண்டாகும் தலைவலியினால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 200க்கும் மேற்பட்ட தலைவலிகள் இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சைனஸ் தலைவலி, மைக்ரேன் அப்படிங்கிற ஒற்றை தலைவலி, பதற்றத்தால் உண்டாகிற தலைவலி, மது அருந்துவதால் ஏற்படும் தலைவலி, நீர்ச்சத்து குறைபாட்டால் ஏற்படுற தலைவலி, தூக்கம் குறைவதால் மற்றும் டென்ஷனால் வரும் தலைவலின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டது இந்த மாதிரி தலைவலிகள் தான். அடிக்கடி ஏற்படுற தலைவலியினால் நம்மளுக்கு என்னென்ன உடல்நல பாதிப்புகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அஜீரண குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தலைவலி அடிக்கடி வரலாம். குடல் மற்றும் இரைப்பை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். உண்ணும் உணவுகள் நன்றாக செரிமானமாகி கழிவுகள் வெளியேறிவிட்டால் தலைவலி வருவது குறையும். குடல் சுத்தமே உடல் ஆரோக்கியத்தின் முதல் படி. குடல் ஆரோக்கியம் கெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அது பல விதத்தில் உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மற்றும் வயதானவங்களுக்கு ரத்த அழுத்த அளவுகள் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படலாம். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போதும் வெகுவாக குறையும் போதும் தலைவலி வருது. அதனால இரத்த அழுத்தத்தை தொடர்ந்து சரி பார்த்து அதை பராமரித்து வச்சுக்கிறது அவசியம். மூன்று வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம். தற்போது மன அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வியாதியாகவே மாறிட்டு வந்துருச்சு. கல்வி, தொழில், அலுவலக பணிகள், நிதி தேவைகள், தனிப்பட்ட வாழ்க்கை முறை, குடும்ப பிரச்சனைகள் காரணமாக நிறைய பேர்த்துக்கு மன அழுத்தம் ஏற்படுது. மனதை லேசாக வச்சுக்கல அப்படின்னு சொன்னால் தலைவலியின் தீவிரம் அதிகரிக்கவே செய்யும். அது நமக்கு மேலும் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தூக்க கோளாறுகள். சரியாக தூக்கம் இல்லாதவங்களுக்கு அல்லது மோசமான தூக்கம் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். இவர்கள் சரியான நேரத்தில் தூங்க சென்று ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்திக்க வேண்டும். நாள்பட்ட தூக்க கோளாறுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும், தலைவலியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி கிட்ட பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும். ஏன்னா இவங்களுக்கு மோசமான அல்லது பலவீனமான பார்வை தலையில் இருக்கிற நரம்புகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் அவங்க முறையான கண் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. மைக்ரைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒற்றை தலைவலி மூளையில் ஏற்படும் ஒரு வேதியியல் தொந்தரவு. இது கடுமையான தலைவலியை ஏற்படுத்துவதோடு குமட்டல், வாந்தி, எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் போதல் போன்றவையும் இதனுடைய பக்க விளைவுகளாக வரும். சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் செலவிடுறது, ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்றுவதன் மூலமாக இதை நம்ம குறைக்க முடியும். சிலர் லேசான தலைவலிக்கு தலைவலி மாத்திரை எடுத்துக்குவாங்க. ஒரு கட்டத்தில் மூளை மருந்துக்கு பழக்கமாயிட்டு அதன் அளவுகள் குறையும் போது தலைவலி அதிகமாகும். நீண்ட காலமாக அடிக்கடி ஏற்படுற ஒற்றை தலைவலி மூளையில் சில பாதிப்புகளை ஏற்படலாம். இது மூளையில் கட்டி தோன்றவும் வழிவகுக்கும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி தலைவலி இருக்கிறவங்க மருத்துவ ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். அடிக்கடி தலைவலி வர்றவங்களுக்கு பக்கவாதம் ஏற்படும் அபாயம் உண்டு. மேலும் ஒற்றை தலைவலியால் இதய நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு அதற்கான தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கடினமான தீவிர பாதிப்புகள்லேருந்து நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதனால் அடிக்கடி தலைவலி பிரச்சனை ஏற்படுறவங்க உடனடியாக மருத்துவ ஆலோசனை மேற்கொள்கிறது நல்லது. அது ரொம்ப அசால்ட்டாக எடுத்துகிட்டு ஒரு மாத்திரையில் சரி பண்ணுற இது வேண்டாம். ஒரு தடவை நமக்கு என்னைக்காவது ஒரு தடவை ஒரு 6 months once, 3 months once இல்லை ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது வருதுன்னா பரவாயில்ல. பட் உங்களுக்கே அது ரொம்ப அடிக்கடி தலைவலி வர்ற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனை அவசியம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை முறையையும் லகுவாக வச்சுக்கிட்டு ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி போன்றவற்றையும் நம்ம மேற்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.